பயங்கர சத்தத்துடன் தரையில் மோதிய தேஜஸ் விமானம் சிறிது தூரம் சறுக்கியபடியே சென்று வெடித்து சிதறி தீப்பற்றி எரிந்தது.
இந்த விபத்துக்கு பின்னால் சதி இருக்கிறதா?
சதி இருக்கும் என்கிற யூகம் இருக்கிறது. நூத்தி நாற்பது எம்எல்ஏக்களும் என்னுடைய எம்எல்ஏன்னு என்ன அர்த்தத்தை சொல்றாரு?
All hundred and forty M L As are my M L As.
அப்படின்னா அத்தனை எம்எல்ஏக்களையும் இவர் வளைத்து விட்டார் என்று பொருளா? கர்நாடகத்துல என்ன வேண்டுமானாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. துபாயில் நடந்த கண்காட்சியில் இந்தியாவின் தேஜஸ் விமானம் தீப்பற்றி எரிந்தது. துபாயில் நேற்று நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நடைபெற்ற விமான கண்காட்சியில் சாகசத்தில் ஈடுபட்ட இந்திய போர் விமானமான இந்திய விமானப்படைக்கு சொந்தமான தேஜஸ் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி தீப்பற்றி எரிந்தது. இந்த விபத்தில் பைலட் உயிரிழந்தார். துபாயில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மிகப்பெரிய அளவில் விமான கண்காட்சியை ஐக்கிய அரபு அமீரகம் நடத்தி வருகிறது. அந்த வகையில் துபாயின் அல் மக்தோம் சர்வதேச விமான நிலையத்தில் கடந்த பதினேழாம் தேதி விமான கண்காட்சி தொடங்கியது. இந்த கண்காட்சியில் உலகின் பல நாடுகளில் உள்ள ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விமான மற்றும் ட்ரோன் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி வைத்திருந்தன. இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் அணிவகுத்து நின்றன. இதையொட்டி பனிரெண்டு கருத்தரங்குகளும் நடைபெற்றன. அதில் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விமான தொழில்நுட்பம் தொடர்பான தங்களது கருத்துகள், ஆலோசனைகள், தொலைநோக்கு திட்டங்களை பகிர்ந்து கொண்டனர். விமான கண்காட்சியின் போது விமானங்களின் அணிவகுப்பு, சாகச நிகழ்ச்சியும் நடத்தப்படும். அதில் பல நாடுகளை சேர்ந்த சாகச குழுவினர் பங்கேற்பார்கள். எனவே கண்காட்சியின் நிறைவு நாளான நேற்று ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் தயாரிப்பான தேஜஸ் எனும் இலகு ரக போர் விமானத்தை காட்சிப்படுத்த முடிவு செய்யப்பட்டது. அதற்காக தேஜஸ் விமானம் கோவை சூலூரில் இருந்து துபாய் சென்றது. நேற்று மதியம் ரெண்டு பத்து மணி அளவில் வானில் தலைகீழாக பறந்தும் சுழன்றும் சாகசம் நிகழ்த்தி கொண்டிருந்த தேஜஸ் விமானம் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து தரையை நோக்கி பாய்ந்தது. பயங்கர சத்தத்துடன் தரையில் மோதிய தேஜஸ் விமானம் சிறிது தூரம் சறுக்கியபடியே சென்று வெடித்து சிதறி தீப்பற்றி எரிந்தது. சாகசத்தில் ஈடுபட்ட விமானம் கண்ணுக்கு எதிரே தீப்பிழம்பாக எரிவதை பார்த்து பார்வையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். துபாய் தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் விமானத்தை ஓட்டிய விமானப்படை விங் கமாண்டர் நமான்ஷ் சியால் உயிரிழந்தார்.
நமான்ஷ் சியால் ஹிமாச்சல் பிரதேசத்தின் காங்க்ரா மாவட்டத்தை சார்ந்தவர். அவரது மறைவுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ் முதல்வர் சுக்விந்தர் சிங் சுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்ட பதிவில், நாடு ஒரு துணிச்சலான அர்ப்பணிப்பு கொண்ட விமானியை இழந்துவிட்டது. துயரமடைந்திருக்கும் அவரது குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நமான்ஷ் சியாலின் தைரியம் மற்றும் தேச சேவைக்கான அர்ப்பணிப்புக்கு என்னுடைய மனமார்ந்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். விபத்தில் உயிரிழந்த பைலட் குடும்பத்தினருக்கு விமானப்படை இரங்கல் தெரிவித்திருக்கிறது. தேஜஸ் போர் விமான விபத்து குறித்து துறை ரீதியான விசாரணைக்கு இந்திய விமானப்படை உத்தரவிட்டிருக்கிறது. வான் பாதுகாப்பு, ஏவுகணை தாக்குதல் போன்ற அதிமுக்கியமான பணிகளை செய்யும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் தேஜஸ் ஆகும். உலகில் உள்ள அனைத்து போர் விமானங்களை விட மிகச்சிறியது, எடை குறைவானது தேஜஸ். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த விமானம் தயாரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்த விமானத்துக்கு தேஜஸ் என்று பெயர் வைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு விமானப்படையில் தேஜஸ் சேர்க்கப்பட்டது. கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளில் மூன்று முறை தேஜஸ் விபத்தில் சிக்கி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தேஜஸ் விமானம் தனது முதல் பறக்கும் சோதனையில் விபத்தை சந்தித்தது. அப்போது எஜெக்டர் மூலம் பாதுகாப்பாக வெளியேறி தப்பினார் பைலட். தேஜஸ் விமானத்தில் Martin Baker zero zero ejection seat பொருத்தப்பட்டுள்ளது. தரையிலிருந்து புறப்படும் போதும் தாழ்வான உயரத்தில் பறக்கும் போதும் விமானம் கட்டுப்பாட்டை இழந்தாலும் பைலட் உடனடியாக விமானத்திலிருந்து பாராசூட் மூலம் வெளியேறி பத்திரமாக தரையிறங்கும் வசதி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது போன ஆண்டு, ராஜஸ்தான் ஜெய்சால்மரில் வழக்கமான பயிற்சியில் ஈடுபட்ட போதும் தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளானது. தற்போது துபாயில் விபத்துக்குள்ளாகி பைலட் உயிரிழந்திருக்கிறார். இதற்கு காரணம் விசாரணை அறிக்கையில் நமக்கு தெரிய வரும்.
இந்த விபத்துக்கு பின்னால் சதி இருக்கிறதா?
சதி இருக்கும் என்கிற யூகம் இருக்கிறது. காரணம், இந்த கண்காட்சிக்கு பின்னால் ஒரு பெரிய வர்த்தகம் உள்ளது. ஒவ்வொரு நாட்டு விமானமும் செய்யக்கூடிய சாகசம், அதனுடைய இயங்கு திறன், அதனுடைய ஆற்றல், இதெல்லாம் பரிசீலனை செய்து அங்க வந்திருக்கக்கூடிய பல்வேறு நாட்டினுடைய பிரதிநிதிகள் நாங்கள் இந்த நாட்டை இந்த விமானத்தை வாங்குகிறோம் என்று அந்த நாட்டு பிரதிநிதிகளோடு கலந்து பேசி ஒப்பந்தம் கையெழுத்திடுவது, இது போன்ற பல்வேறு வர்த்தக ரீதியான காரியங்கள் நடக்கின்றன. இப்பவே கூட பாத்தீங்கன்னா இந்த கண்காட்சியை நடத்துகிற ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு சில நாட்டை சேர்ந்த ஒரு சில விமான நிறுவனங்களோடு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு இருக்கிறது. அதனால இது ஒரு பெரிய வர்த்தக நடவடிக்கை. வெறும் கண்காட்சின்னா அப்படியே கண்காட்சிக்கு வைக்கிறது, பாக்குறது, பார்த்துட்டு அப்படியே போறது, கைதட்டிட்டு எந்திருக்கிறது கிடையாது.
இப்படி ஒரு கண்காட்சியை நடத்த வேண்டிய அவசியம் அரபு அமீரகத்துக்கு ஏன் ஏற்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினால் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளலாம். ஏன்னா அந்த இடத்துல பல்வேறு போர் விமானங்களை சந்தைப்படுத்துவதற்கான நடவடிக்கை இன்வால்வ் ஆகி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு இந்தியாவினுடைய போர் விமானமான இலகு ரக போர் விமானமான தேஜஸ் அப்படிங்கிற அந்த விமானத்தை சந்தைப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் நிறுவனம் ஈடுபட்டது. அப்போ இந்தியாவினுடைய இந்த சந்தைப்படுத்தும் முயற்சியில் ஒரு பின்னடைவு ஏற்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சக்திகள் ஏதேனும் சதியில் ஈடுபட்டிருக்க கூடும் என்று யூகிக்கப்படுகிறது. அந்த யூகத்துக்கு என்ன ஆதாரம்? வெளிப்படையான ஆதாரம்னு ஒண்ணும் கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் அன்யூஷுவலா, வழக்கத்துக்கு மாறான சில விஷயங்கள் நடந்துள்ளன. ஜஸ்ட் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால இந்தியாவுடைய தேஜஸ் விமானத்திலிருந்து ஆயில் வந்து லீக் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்ஸ் டெவலப் ஆச்சு. சோசியல் மீடியால அது தொடர்பான பல வீடியோக்கள் இல்லாட்டி போட்டோஸ் இது எல்லாமே வெளிவந்தது. பட் இதை இந்திய விமானப்படையும் சரி இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் மறுத்துள்ளன. இதெல்லாம் ஃபேக் நியூஸ், போலி செய்திகள் அப்படின்னு சொல்லி அவை நிராகரித்துள்ளன. என்றாலும் அவ்விதமான செய்திகள் வந்தன. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பல்வேறு நாடுகளுடைய விமானங்கள் ஒரு இடத்துல காட்சிப்படுத்தப்படுகின்றன. அதை பார்வையிடுவதற்கு பல்வேறு நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் வருகிறார்கள். அவங்க அந்த விமானம், அந்த விமானத்துடைய குவாலிட்டி, திறன் எல்லாவற்றையும் ஆய்ந்து அந்த நாட்டுல இருக்கிற அந்த விமானத்துல இத்தனை விமானம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போடுறதுக்காக வராங்க. அப்படிப்பட்ட இடத்துல திடீர்னு ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட விமானத்துல ஆயில் லீக் ஆகுது அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? அப்படின்னா இது இதனுடைய மார்க்கெட்டிங் கேப்பபிலிட்டி என்ன ஆகும்? சோ இதன் மூலமாக தேஜஸ் விமானத்தினுடைய மார்க்கெட்டிங்கை கொலாப்ஸ் பண்றதுக்கான ஒரு முயற்சி நடந்திருக்கிறதோ, அந்த முயற்சி அந்த சமூக ஊடக பதிவிலிருந்தே தொடங்கி விட்டதோ அப்படின்னு ஒரு யூகம் இப்போது கிளம்பி இருக்கிறது. இருக்கலாம், அது கூட உண்மையான காரணமாக இருக்கலாம். இந்தியாவினுடைய போர் விமானத்தை சந்தைப்படுத்தும் முயற்சியில ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தையும் தாண்டி இன்னொரு காரணம் ஒன்று சொல்லப்படுகிறது. அந்த காரணம் சதிக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, இந்த தேஜஸ் போர் விமானத்தை இந்தியா பெருமளவு தயாரித்தால் இந்தியா வந்து அதனுடைய விமான படைத்திறனில் தன்னிறைவை அடைந்து விடும். சோ இந்தியாவினுடைய அந்த விமான படைத்திறன் குறைய வேண்டும். சோ அப்படிங்கிறதுக்கான ஒரு சதி இதற்கு பின்னால் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. என்னன்னா, கடந்த செப்டம்பர் மாதம் தான் ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபது கோடி மதிப்பிலான தொண்ணூத்தி ஏழு தேஜஸ் எம் கே ஒன் ஏ விமானங்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டு இருந்தது. ஆக்சுவலா நமக்கு வந்து இப்போ ஒரு நூத்தி எண்பது விமானங்கள் தேவைப்படுகின்றன. ஒரு நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரனுக்கான விமானங்கள் தேவைப்படுகின்றன. இப்ப நம்மள்ட்ட இருக்கக்கூடியது முப்பது ஸ்குவாட்ரன் மட்டும்தான். இந்த நூத்தி எண்பது விமானங்கள் வந்தாச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ரொம்ப ஒரு பவர்ஃபுல் விமானப்படை ஏர்ஃபோர்ஸ் அப்படிங்கிற கட்டமைப்பை இந்தியா பெறும். இப்போ இந்த நூத்தி எண்பது விமானங்களை ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுக்குள் இந்திய விமானப்படைக்கு இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனம் வழங்கியாக வேண்டும். சோ மிக விரைவாக தேஜஸ் விமானங்களை தயாரித்து வழங்குவதற்காக கடந்த நவம்பர் ஏழாம் தேதி அமெரிக்காவுடைய ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் கம்பெனியிடமிருந்து நூத்தி பதிமூணு ஜிஇ போர் not four விமான என்ஜின்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் கையெழுத்திட்டு இருக்கிறது. அது ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸோட. பட் அதே நேரத்துல இப்ப கையெழுத்து போட்டிருந்தோம் இது வரைக்கும் ரெண்டு என்ஜின்ஸ் மட்டும்தான் ஜிஇ இருந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு வந்து சேர்ந்து இருக்கிறது. ஆக ஒரு மிகப்பெரிய ஆர்டரை தேஜஸ் நிறுவனம் பெற்றிருக்கிறது. அதுவும் இந்திய பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்தே ஒரு பெரிய ஆர்டரை தேஜஸ் நிறுவனம் பெற்றிருக்கிறது. இப்ப இந்த ஆர்டரை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு அப்படின்னா இந்திய விமானப்படை தன்னிறைவை பெற்றுவிடும். ரொம்ப ஒரு ஹைலி கேப்பபிள் ஏர்ஃபோர்ஸாக இந்திய விமானப்படை மாறிவிடும். சோ அதை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகவும் இந்த தீப்பற்றிய சம்பவம் பார்க்கப்படுகிறது. இன்னும் நம்ம கவனிக்கணும், ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸோட ஒப்பந்தம் போட்டாங்க, ஆனா அங்கிருந்து வரக்கூடிய சப்ளை ரொம்ப ரொம்ப தாமதமாகிறது. இது சம்பந்தமா விஷயம் தெரிந்த நிபுணர்களே காட்சி ஊடகத்தில் இந்த தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த சதிக்கு பின்னால் இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, தேஜஸ் போர் விமான விற்பனையை தடுப்பது. சோ மற்ற நாடுகள் இனிமே தேஜஸ் வாங்கணும்னு நினைச்சா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி சர்வதேச சந்தையில தேஜஸ் மதிப்பை வீழ்த்துவது, இது முதல் நோக்கம். இரண்டாவது, இந்திய விமானப்படையில தேஜஸ் விமானத்தை பெருமளவு சேர்க்கிறத காலதாமதப்படுத்துவது. இப்ப இந்த மாதிரி ஃபயர் ஆச்சு இதாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா தேஜஸ் விமானத்துல ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, இன்னும் நம்ம கண்டறியல, ரொம்ப முக்கியமான குரூஷியல் டயத்துல இந்த மாதிரி பிளாஸ்ட் ஆகுது, இல்லாட்டி எரியுது, திடீர்னு தீப்பத்தி எரியுது அப்படிங்கிறப்போ திரும்ப என்னாகும், ஆர் அண்ட் டி ஒர்க்கு தொடங்கும். அப்போ அந்த ஆர் அண்ட் டி ஒர்க்கு முடிஞ்சு அதற்கான அறிக்கை வருகிற வரை தேஜஸ் தயாரிப்பு பணிகள் எல்லாம் அப்படியே நின்று போகும். அப்படின்னா இந்திய விமானப்படைக்கு இத்தனை காலத்துக்குள்ள தருகிறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்குல்ல இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட், அந்த டயத்துக்குள்ள அவங்களால சப்ளையே பண்ண முடியாது. மொத்தத்துல இந்திய விமானப்படைக்கு தேவையான விமானங்கள் தேவையான நேரத்துல கிடைக்காதபடிக்கு பார்த்து கொள்ளலாம். இதுவும் இதற்கு பின்னால் இருக்கலாம். பட் இது சதியா இல்லையா, இது எல்லாம் வந்து இப்ப புலனாய்வு நடந்து கொண்டு இருக்கிறது. அது முடிஞ்சு அந்த அறிக்கையில தெரிய வரும். இப்ப நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே யூகம் தான்.
கர்நாடக காங்கிரஸில் மீண்டும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறதே.
கர்நாடக காங்கிரஸ்ல குழப்பங்கிறது ஆச்சரியமான விஷயம் அல்ல, அது அடிக்கடி பீரியாடிக்கலா வந்து கொண்டே இருக்கிற விஷயம். திரும்பவும் டி கே சிவகுமார் சித்தராமையாவை சார்ந்து இந்த குழப்பம் உருவாக்கி இருக்கிறது. இப்ப ரொம்ப ரீசெண்டா பல எம்எல்ஏக்கள் டெல்லிக்கு போய் முகாமிட்டு இருந்தார்கள். அவங்க சித்தராமையாவுக்கு எதிரான தகவல்களையும் எதிரான கருத்துகளையும் காங்கிரஸ் மேலிடத்திட்ட கன்வே பண்றதுக்காகத்தான் போயிருக்காங்க அப்படின்னு ஒரு டாக்ஸ் உலா வந்தது. அதை ஒட்டி சித்தராமையா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி டெல்லியில முகாமிட்ட எம்எல்ஏக்களை நான் தகுதி நீக்கம் செய்வேன் அப்படின்னு கொஞ்சம் ஆவேசமா சொல்லியிருந்தார். இதுக்கு மத்தியில பிஜேபியினுடைய தலைவர் அசோகா அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்க, முதல்ல ராகுல் காந்தி ஒரு காரியத்தை செய்யணும், இந்த ஐந்து ஆண்டுகளும் சித்தராமையா தான் முதல்வராக இருப்பார் அப்படின்னு உத்தரவாதம் தரணும், அதை ராகுல் காந்தியால செய்ய முடியுமா அப்படின்னு அவர் கேட்டிருந்தார். ஏன்னா கர்நாடகால ஒரு நிலையற்ற தன்மை இருக்கிறது. கர்நாடகத்துல ஒருத்தர் முதல்வராக இருக்கிறார், ஆனால் அவர் முதல்வராக இருக்கும் போதே விரைவில் மாற்றப்படுவார், இன்னொருவர் வருவார், இப்படினே ஒரு டாக்ஸ் போயிட்டே இருக்கு தொடர்ந்து. இது வந்து வளர்ச்சிக்கு நல்லதல்ல. ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. சித்தராமையா தான் முதல்வர், அடுத்த கம்ப்ளீட்டா இந்த டேர்ம் முடிகிற வரைக்கும் சித்தராமையா தான் முதல்வர் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுங்க. நீங்க அதுல உறுதியா இருந்தா டிக்ளேர் பண்ண வேண்டியதானே, அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் பிஜேபியுடைய தலைவர்களில் ஒருவரான அசோகா கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்ப அதை தொடர்ந்து ஒரு பெரிய பூகம்பம் அங்கே வெடித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில பிரஸ்ல பேசுற டி கே சிவகுமார் என்ன சொல்லியிருந்தார்னா, நூத்தி நாற்பது எம்எல்ஏக்களும் என்னுடைய எம்எல்ஏக்கள் தான், எங்களுக்குள் எந்த பாகுபாடும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
Making a group is not there in my blood. All hundred and forty M L As are my M L As.
இது என்ன நோக்கத்துல சொன்னார், இல்லாட்டி நல்ல நோக்கத்துல சொன்னாரா, இது நமக்கு தெரியாது. இப்ப இவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அடுத்த டிபேட் ஆரம்பமானது. என்னன்னா, எனக்கும் சித்தராமையாவுக்கு இடையில எந்த டிஸ்பியூட்டும் இல்ல, சித்தராமையாவே தொடர்வார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. நூத்தி நாற்பது எம்எல்ஏக்களும் என்னுடைய எம்எல்ஏக்கள், என்னுடைய எம்எல்ஏன்னு என்ன அர்த்தத்தை சொல்றாரு அப்படின்னா அத்தனை எம்எல்ஏக்களையும் இவர் வளைத்து விட்டார் என்று பொருளா? உண்மையிலே டி கே சிவகுமார் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. இதுக்கு இடையில டி கே சிவகுமாருடைய சகோதரர் விரைவில் டி கே சிவகுமார் முதல்வர் ஆவார் அப்படிங்கிற டோன்ல தொடர்ந்து பேசி வருகிறார். ஆனால் டி கே சிவகுமாரோ எனக்கு அந்த பதவியில பெரிய ஆசை இல்லை, மேலிடம் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு பொதுவெளியில அவர் ஒண்ணு பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் பேசுகிற போது பொடி வைத்து நூத்தி நாற்பது எம்எல்ஏக்களும் என்னுடைய எம்எல்ஏக்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இதுக்கு மத்தியில சித்தராமையா நான் தான் மீதி இருக்கிற காலத்தில் முதல்வராக இருப்பேன் அப்படின்னு அவர் சொல்லி இருக்கிறார். அப்படின்னா இப்ப இந்த பிரச்சனைக்கு எது தீர்வு? மேலிடம் வாயை திறக்கணும். கர்நாடகத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, இவர் தான் முதல்வர், சித்தராமையா தான் இன்னும் இந்த இந்த பதவிக்காலம் முடிகிற வரை தொடர்வார் அப்படிங்கறத சொல்லணும். இதைத்தான் அசோகா கோரிக்கையாக முன்வைக்கிறார். சோ கர்நாடக காங்கிரசுக்குள்ள இந்த விதமான டாக்ஸ் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் பேச வேண்டிய மேலிடம் மௌனமாக இருக்கிறது. இப்ப அதனால கர்நாடகத்துல என்ன வேண்டுமானாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. பட் இது எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை உண்டு. என்னன்னா, தற்போதைய காங்கிரஸ் பதவியேற்ற காலத்தில் பதவியேற்ற போது சித்தராமையாவுக்கும் டி கே சிவகுமாருக்கும் இடையில ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னு பிரித்து மேலிடம் இந்த இரண்டு பேரையும் சம்மதிக்க வைத்ததாகவும், அதுல first two and half years Siddaramaiah முதல்வராக இருப்பார் என்றும் மீதி காலம் டி கே சிவகுமார் முதல்வராக இருப்பார் என்றும் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அப்படி கூறப்பட்டதுக்கு இதுவரையும் காங்கிரஸ் மேலிடம் மறுப்பேதும் தெரிவிக்கவில்லை. இப்போ வர்ற ஒரு மார்ச்சோட சித்தராமையாவுடைய இரண்டரை ஆண்டு கால பதவி முடிய இருக்கிறது. அப்ப டி கே சிவகுமாருடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட்டை டி கே சிவகுமார் தாக்கல் செய்யணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை விடுக்கிறாங்க. இதுக்கு இடையில ஒரே ஒரு பிரஸ் மீட்ல ரொம்ப முன்னால சித்தராமையா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த விதமா எங்க ரெண்டு பேருக்கு இடையில அக்ரிமெண்ட்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் ரெண்டரை வருஷம் அவர் ரெண்டரை வருஷம் அப்படிலாம் எதுவுமே பேச கிடையாது, எல்லாமே மீடியா கிரியேஷன்ஸ், வெறும் ஊடகங்கள் அள்ளி விட்டதுதான், அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் அப்படி அவர்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது வாய்மொழியாகவோ உருவானதாக தொடர்ந்து கூறப்பட்டு அப்படி ஒரு கருத்து நிலைநிறுத்தப்பட்டு விட்டது. இப்ப அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னா அதையும் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை காங்கிரஸ் மேலிடத்துக்கு உண்டு. ஆனால் தெளிவுபடுத்த வேண்டிய காங்கிரஸ் மேலிடம் தொடர்ந்து மௌனமாக ஒரு மௌன சாமியாராக இருந்து வருகிறது. அதனால இப்ப கர்நாடகத்துல கர்நாடக அரசியல ஒரு பூகம்பம் வெடித்திருக்கிறது. இப்ப ரீசெண்ட் டேஸா சித்தராமையா பொருத்தமே இல்லாம மேகேதாட்டு அணையை பத்தி அதிகம் பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு காரணமே இப்ப வருகிற இந்த சர்ச்சையை மக்கள் மனதிலிருந்து டைவர்ட் பண்றதுக்காகத்தான் அவர் இப்படி பேசுகிறார் என்று கர்நாடகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளே சுட்டி காட்டுகிறார். சோ மொத்தத்துல கர்நாடக காங்கிரசுக்குள் ஒரு நிலையற்ற தன்மை நிலவுகிறது. யார் முதல்வர் என்பதுல ஒரு குழப்பம் இருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் டி கே சிவகுமார் அந்த பதவிக்கு வரலாம் என்கிற டாக்ஸ் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையை நிரந்தரமாக முடித்து வைக்க வேண்டிய காங்கிரஸ் மேலிடம் மெத்தனமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.